அப்படி தாகம் தராவிட்டால் வேகமாய் உச்சம் செய்ய, தாகம் தராவிட்டால் வேகமாய் சண்டை செய்ய, சம்மாத சொல்லிடுவாய், சம்மாத சொல்லிடுவாய். அப்படி ஐவர் ராஜாக்களுக்கும் ஒரே ஒரு வீடு கொடுக்காவிட்டால் சரி, ஒரு அடிமண் கொடுக்காவிட்டாலும் சரி, அப்படி கொடுக்க அல்ல என்றால் இந்த அஸ்தினாபுரி பட்டணத்தை சண்டை சண்டை தான்.
விட்டால் அட கபடாட்டி அது எப்ப சொல்லுவாங்க என்று எதிர்பார்த்திருந்தாண்டோ என்று எதிர்பார்த்திருந்தாண்டோ அடையா சுத்தம். இதுக்கு தாண்டா நான் எதிர்பார்த்திருந்தான் காம்லாட்டி. எப்ப நீ சொல்லுவ, எப்ப சண்டை வரும், எப்ப அவனு எட்டி ஒதுக்கலாம்.
போடு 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 போடு.
அந்த சண்டை எப்ப வரும்தான் எதிர்பார்த்தியா? மருமகன அது எப்ப வரும்தான் நானும் உங்ககிட்ட வந்திருக்கிறேன்.
எப்போ என்று உத்தம் நியமித்தாயோ சொன்னாயோ, இன்று முதல் கொண்டு சொட்ட காத்து சந்திப்போம்.
சரி,
ஆனால் பத்து நாள் சண்டை. எத்தனை நாள்?
எத்தனை நாள் சண்டை வைக்கலாம் இல்லையா? எத்தனை நாள் சண்டை வைக்கலாம்? ஏன் சண்டை சொல்றியா?
எத்தனை நாள் வைக்கலாம்?
சரி, ஒரு பத்து நாள் வச்சிருமே.
துரியோதனா, அம்மா நாளைக்கு ஏன்டா போற? நான் ஒரு ஆள் இருக்கிற உன் கையில
இருக்கிறது அஞ்சே பேரு, எட்டு பத்து நாள்.
அறுத்துடுறேன் தாலிய. எங்க நான் கொடுத்துறேன்.
மாமா நீ உட்காரு. யானா எம்மா திரியாசினாலும் பேசினாலும் வந்த விருந்தாளிக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த யாதவன் மாதவன் சொன்னது வாக்கும் பொய்யாக கூடாது. எங்க மாமன் கொலை விளக்கு குத்தி விளக்கு சொன்னது, கள்ள விளக்கு சொன்னது, உன் வாக்கும் பொய்யாக கூடாது.
அடுவிட்டு வழக்கு
நீ சொன்னது பத்து, எங்க மாமன் சொன்னது எட்டு, பத்தெட்டு பதினெட்டு நாள் அமர்.
சீனே, அவன் வாழ போறவனா இருந்தா நான் பத்து சொன்ன ஒத்துன்னு இருப்பான்.
ஆமா ஏங்க, ஆமா நான் சோறு திங்கிறானே என்ன திங்கிறான் கேளு.
என் கூட பிறந்தவன் இருக்கிறானே, அது என்ன அவன் ஜோதிங்கன்னு பீத்திங்கன்னு யாருக்கு தெரியும்? அவன் குடும்பத்தை கெடுத்தவன்.
வெறும் உப்பு தான் திங்கிறான்.
ஏய், நாலு வைக்கிறான் பாருடா, நாலு வைக்கிறான் பாரு, பத்து நாள் ஏன்டா எட்டுல வைடா, குடிச்சு அவனா போகட்டும்.
ஆ ஆ எட்டுல போயிடாங்கிறான், போட்டுங்கிறான்.
அப்ப பத்து எட்டு சேர்த்தால் பதினெட்டுல.
ஆ பதினெட்டு. ஆ முடியுது.
அப்ப படுகளத்துல போய் முடியுது. அவனுங்களா படுகளத்தை தேடி வரும்போது நாம யாரும் ஒத்துக்காத போகணும்.
தேடி வரும்போது நமக்கு ஏன் அதெல்லாம் என்ன பின்ன?
அவன் நாள் கிட்ட வருது. ஆஹ் சரி, நம்ம ஒத்துக்குவோம்.
ஆ
அதுவா பத்தெட்டு பதினெட்டு நாள் அமர் நேரித்து அந்த அமரிலே மாய்ந்தவர் போக மீண்டவர் இருந்தா யார் ஆயிருந்தால் அந்த நாட்டை ஆகட்டும்.
ஏ வரையா? ஆமா.
எங்க மாமா நாம தான் ஜெயிப்போம்.
அப்படின்னா என் கையில
மாமா ஆ ஆ
நீ உனக்குதான் துவாரா சத்தியம் பண்ணு.
அப்படி பத்தெட்டு வார நாள் போர் முடிந்து அன்னவர் போக மீண்டவர் நாட்டை ஆளட்டும் மாமா.
ஆ
அப்படி வாங்கிட்ட நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ
அப்படி என் கையில நீ சத்தியம் பண்ணு.
ஏன் முடியாதுறாங்க போறாரு நம்மளுது.
போறோம்.
யாரு மறுக்கல? உன் கையில நான் சத்தியம் பண்ண நீ என்ன ஆளு? நான் எப்படியா போட்ட ஆளு? சந்திரகுல முறை சத்திரியன். அது மட்டும் இல்ல, நான் தனரேக உள்ள புண்ணியவான். என் கைய உன் கைய மேல வச்சா உனக்கு எனக்கு விவசாயம் என்ன இருக்குது?
ஆமா,
அப்புறம் நீதி என்ன இருக்குது? அட பேமானி, உன் கையில சத்தியம் பண்ண மாட்டேன். உனக்கு சத்தியம் தானே பண்ணணும். இப்ப தெரியுது என்ன அது?
மரகத தூண்.
சபா மண்டபம்,
தூண்.
சபா மண்டபம் தூணு.
ஆமா ஆமா.
அதனால அந்த மண்டபத்துல அடிச்சு சத்தியம் பண்ணாலும் பண்ண தவிர, தூணுல அடிச்சு சத்தியம் பண்ணாலும் பண்ண தவிர உன் கையில அடிச்சு சத்தியம் பண்ண மாட்டேன்.
என் கையை தொட மாட்டேன். நீ பெரிய ஆளு, நீ டெல்லிக்கு பாச்சா என் கையை நீ தொடுவியா? நீ
ஒப்பு கொண்டே நீ ஒப்பு கொண்டே ஒப்பு கொண்டே ஒப்பு கொண்டே நீ ஒப்பு கொண்டே
இங்க வாயேன். இப்போ வழியில ஒருத்தன் இப்ப போறான், இப்ப நடந்து போறான்.
ஆமா
ஒருத்தன் ஒரு பையன் அடிபட்டுறான், சைக்கிள்லயோ பஸ்லயோ அடிபட்டுறான்னு வச்சுக்க.
ஆ ஆமா ஆமா
அவனுக்கு விதி முடியாம இருந்தா நல்லா இருந்தா எங்கனா இருந்து ஒருத்தன் அந்த வழியா வருவான்.
ஆ ஆ ஆமா
அவனை ஈர்த்து போய் ஊசி கீச்சு போட்டு நல்லா ஆகிடுவான்.
ஆமா ஆமா.
ஆனால் விதி முடிஞ்சு போச்சுன்னா நேரம் அங்க வருவான், அங்க ஒரு தெரு திரும்பும், அவன் வரவன் அப்படி போடுவான்.
முடிஞ்சு போச்சு, வருவான். ஆ கூடுவான்.
இவன் தானா கிடந்து தண்ணி குடுக்க போக வேண்டியதுதான்.
ஆமா ஆமா.
அது போல அவன் நல்ல பொழைக்க போறவனா இருந்தா என் கையை தொட்டு இருப்பான்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
என் கையை தொட்டால் அவனுக்கு மஞ்சிக்கிற சாவு வராது.
வராது வராது.
அவன் வாழ போறவனா இருந்தா தானே.
பின்ன பின்ன அவன் தான் சாப்பிட வரணும்னாச்சா
அதனால் கல் மண்டபத்தை அந்த தூணில் அடிக்கிறான்.
சபா மண்டபத்துல அடிச்சதுனால அத்தனை லட்சுமியும் போயிடுச்சு.
பூரா அவன் அவனை விட்டு போயிடுச்சு.
தனரேகை படைச்சு கையில அத்தனை.
எந்த லட்சுமி போனாலும் இந்த ஒரு லட்சுமி இருந்தா போறோம்.
அதனால் இப்ப எல்லா லட்சுமிகளும் குறைந்து அந்த தைரிய மனதில்
ஆமா,
தைரிய லட்சுமி மட்டும்
இந்த தைரிய லட்சுமி இங்க இருக்கு.
அந்த தைரிய லட்சியம் மட்டும்தான் அவன்கிட்ட இருக்குது.
கரை
இருக்குது,
மற்ற லட்சியம் பூரா போய்
சாக்காதான் போக மாட்டேன்.
எல்லாம் போயிடுச்சு.
சேர்ந்துருச்சு. ஆமா, சரி முடிஞ்சது. சரி சரி முடிஞ்சு போச்சு.
போடா போயான்னு மரியாதை சொல்றேன்.
சரி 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 வரேன். சரி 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 வரேன்.
சுவாமி
அசோத்தாமரை, அசோத்தாமரை.
சுவாமி, இங்க பாருங்க, மோதிரம் கைண்டு வந்துருச்சு.
ஓ, அதான் கீழே குனிந்து எடுத்தாயா?
ஆமா.
ஓ, அதை கொண்டாந்து மேல பார்த்து என் கையில் கொடுக்கிறாய்.
ஆமாங்க.
பரவாயில்ல, நல்ல மகராசன்.
பாணி தான் பாருங்க, பாணி தான் பாருங்க.
நீங்க கையில மாட்டி
மழை பெய்யுற மாதிரி இருக்குது.
மாமா, இந்த எடை பையன் தேர்தல போறான், போய் உக்காடுறான். இந்த பாப்பார பையன் வந்தாரு அசோத்தாமன் சோனாச்சாரி மாவன். இந்த பாப்பார பையன், இந்த ஐயர் பையன், இந்த கம்யூனிட்டி என்ன மாதிரி கீழே குடிஞ்சா அந்த அந்த பகவான் கையில வச்சா மேல பாக்குறோம். என்ன மாமா அதெல்லாம்?
ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியா நான் உன் கூட வரேன்னு சொல்லி கூட சத்தியம் பண்ணுவான்.
நடக்க எனக்கு பாடு கூட.
ஐயோ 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 ஐயோ.
எப்படியா போச்சு பாப்பா நம்ம ஓடி ஏண்டா கம்மியாட்டி, நீ நல்ல இடத்துக்கு போயிட்டா உனக்கு புத்தி இருக்கும். நீ போன பூரா இழவு எட்டாவது தவசம் கருமாதி காரியத்துக்கு போன தேவடியா போய்யா ஏன் வீட்டு உப்பு ரோந்த இம்மா நாளைக்கு சாப்பிட்டுட்டு அந்த கம்மியாட்டிக்கிட்டு போய் பூமி இந்த பூமாதேவி சாட்சியா பூமாதேவி சாட்சியா ஆகாயவாணி சாட்சியா பகல் புண்ணிய பாரத உத்தத்துல ஐவர் ராஜா ஐவர் ராஜாக்கள் பங்குல நான் வந்திருந்து சொல்லிட்டு பகவானை தச்சு சத்தி பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆகாயவாணி பூமாதேவி சாட்சியா ஆ ஆ ஆ வர்றேன்.
இடம் பாப்பா உக்கார போய் தேவடியா பையா தூ கம்மியாட்டி. இவன் என்ன இவன் என்ன ஆள் தெரியுமா?
ஆ பேரு
என்ன கம்மியாட்டி?
யார பாரு,
இந்த முதல் கொண்டு என் முகத்திலே முடிக்காத ஓடிப்போ
ஆ
போடா
சரி ரைட்.
போடா போடா குதிரை மூஞ்சி போ படைச்சொன்னு ஓடி போடா.
ஆ சரி ரைட்டு. யுத்தம் முடிய வரையும் நான் வரமாட்டேன் போ.
ஆ மொத்தம் முடிஞ்சா
வரமாட்டேன் நான்.
நான் ஒரு ஆள் இருந்தா போற மாதிரி மாவன எவன் போனாதான் என்ன, நீ பயப்படாத.
நீ பாரு நீ போடு மாமா, போரும் போட்டு மாமா.
சீனங்க வாயேன். நான் வந்த வேலை எதற்காக தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமா.
பாகம் கேட்பது பிறகு. துரியோதன படையில் வலுவான ஆளு விதுரன். அவன் வில்ல தீர்த்து கட்டினான்.
ஆஹா ஆ ஆ ஆமா.
அது ஒண்ணு போச்சா? அசூத்தாம பிறந்தானே அவன் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவன். அவன் ஒரு வலுவான ஆளு.
ஆ ஆமா.
அவன் சொல்லி சொல்லி சொல்லிடுவான். அதனால அவனை அவன்கிட்ட இருந்து அவன் பதினெட்டு நாள் சண்டை முடியும் வரை இங்க வராம அவன் பட ஆள அவனே சொல்லி சத்தியம் பண்ணட்டும் அப்படின்னு அந்த மோதிரத்தை நான் கழட்டி விட்டேன்.
ம் ஆ ஆமா. சரிதான்.
அந்த படுவாவுக்கு தெரியாது.
ம்
அவன் யதார்த்தமா ஓடி வந்து எடுத்து கொடுத்தான்.
ஆமா.
ஆனா அவன் என்ன பண்ணான், அவன் நல்லவன் தான், என் கூட பிறந்தானே அந்த கேப் மாதிரி ஜங்கிரி அவன் சொல்லி கொடுத்துட்டான்.
ம் ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா.
கீழே குனிஞ்சு சத்தியம் பண்றான், பூமாதேவி பார்த்து மேல ஆகாயத்தை பார்த்து உன் படையில வரேன்னு சொல்றான்.
இது பண்றா. ஆ ஆ ஆஹா
அப்படி போய் சொல்லி பதினெட்டு நாள் சண்டை வரி கிட்ட வராத போ அப்படி சத்தியம் பண்ணி விரட்டிட்டான்.
ஆமா. சரிதான்.
ரெண்டு வேலை முடிஞ்சுது.
ஆ சரிங்க.
இன்னும் ஒரு நாள் முக்கியமான ஆள் இருக்கான். எங்க அம்மா இருக்காங்க.
ஆ ஆஹா
யாரு? எங்க அத்தை. அந்த கர்ணனுக்கு தாய்.
தாய்.
கர்ணன் ஒரு சரியான ஆளு.
ஆஹா
அவன் ஒரு பாம்பு கணை வைத்திருக்கிறான்.
ஆ
அது அர்ஜுனனை கண்டிப்பா கொல்லும்.
ஆ
அங்க சபதம் போட்டிருக்கிறான். அதுக்கு வழி என் அத்தைக்காரி இருக்கா குந்தமாதேவி.
ஆ குந்தமாதேவி.
ஆஹ் அவனிடத்தில் இன்று போய் தங்கி ஒரு நாள் அதுக்கு வழி வகுக்கணும்.
ஆ தங்கி ஆ ஆ.
எங்க அத்தை இருக்காளா பாரு.